வணக்கம். இன்று நான் உங்களுக்கு ஜேம் எப்படி செய்கிறேன்றதை கற்றுக் கொடுக்கிறேன். பாருங்கள், இதுதான் ஜேம். ஜேம் காய்ச்சும் முறை. இதுக்கு பல பொருட்கள் தேவை. அதையும் சொல்லுவேன் என்னென்று பாருங்கள். ஒரு கிலோ பழத்துக்கு அரை கிலோ சீனி, அதாவது இதுக்குள்ள கலக்கப்பட்டது அன்னாசி, பப்பா பழம், மாம்பழம், 3 பழ வகை சேர்த்து ஜேம். இதுக்கு முக்கியமான பொருட்கள் தேவை. இந்த நாட்டில் கிடைப்பது அரிது. இது வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. இதில் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 கிலோ பழம், அரை கிலோ சீனி, பக் பவுடர் என்று சொல்ற இந்த பவுடர் வந்து 1 கிலோவுக்கு ஒரு பேக்கெட் போட்டு இவ்வளவு அவ்வளவு பழத்தையும் சின்னதாக நறுக்கி கிரைண்டரில் அரைத்து வடிகட்டி நீங்கள் இப்படி எடுக்க வேண்டும். எடுத்த பிறகு ஒரு கிளாஸ் போத்திலில் கிளாஸ், அதாவது வந்து கேம் வர கிளாஸ் பழைய போத்தில் முடிந்த போத்தில் இருந்தால் கழுவி விட்டு அதுக்கு ஆற வைத்து, அதாவது இளஞ்சூடாக இருக்க வேண்டும். விரல் வைக்கும் போது சாடையாக சுடும். அந்த நேரத்தில் நீங்கள் இதை அதுக்குள் விட்டு ஆற விட்டு கொஞ்சம் கீட்டில் டக்குன்னு மூடிய மூடிட்டு பச்சை தண்ணிக்கு உள் போட்டால் அது 6 மாதம் தொடக்கம் 1 வருஷத்துக்கு நீங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி டேட் இருக்கும். ஏனென்று கேட்டால் மூடும் போது அதனுடைய கீட் உள்ள வந்து ஃபிட்டா இருக்கும். நீங்க திறக்கும் போது சத்தம் இருக்கும் பாருங்க போத்துல, அந்த சத்தம் தான் அந்த ஏர், அந்த காற்று தான் அந்த கேமை பழுது விடாமல் வைத்திருக்கிறது. அதான் உண்மை. அதை சரியாக நீங்கள் செய்து வைத்தால் உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு இந்த கேம் போதும். பாருங்கள், இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நாங்கள் 3 கிலோ பழம் ஒரு 5 போத்தல் ஜேம் வரும். 5 போத்தல் ஜேம் ஈஸியாக செய்து விடலாம். உங்கள் குழந்தைகள் நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு சாப்பிடுவதற்கு நல்ல கேமாகவும் எதுவித கலப்படமும் இல்லாத தரமான கேம். உங்களுக்கு செய்முறையை நான் எப்படி என்று, இது கேம் காய்ச்சி முடிந்து விட்டது. அதை உங்களுக்கு சாப்பிடும் போது நான் எப்படி சாப்பிடுறேன்றதை பானை பூசி சாப்பிடுறது அதையும் காட்டுகிறேன். ஸோ ஜேம் செய்து முடிந்து விட்டது. இந்த போத்தலில் அழகாக அள்ளி விடுவோம்.
மூடி இதை சரியாக எடுத்து வெளியில் இருப்பதை உள்ளே திருவி விட்டு இந்த மூடியால் இதை மூடி விட்டுட்டு நல்லா டைட் பண்ண வேண்டும். டைட் பண்ணி போட்டு இப்படியே வச்சீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்கள் 6 மாதத்துக்கு இப்படியே இருக்கும் சாப்பிட. தரமான கேம் பாருங்கள், கேமை அழகாக செய்யப்பட்ட கேம். கேம் இன்று காலையில் இதுதான் சாப்பாடு என்று கேமை பாருங்கள். இதுதான் பான். இதை நீங்கள் என்ன செய்வீங்கன்னா இது எடுத்து இப்படி பிரட்டி போட்டு கரண்டியில் அழகாக தடவுங்க. பூசியாச்சு. இது செய்முறை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன் எப்படி செய்கிறேன் என்று. தரமான ஒரிஜினல் ஜேம் உங்களுடைய கலப்படம் இல்லாமல் செய்யப்பட்டது. இதை நான் சாப்பிட்டு காட்டுகிறேன், என்ன டேஸ்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்பர் 1 கேம் சாப்பிடுகிறேன் பாருங்கள். நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிடுகிறேன். சூப்பர். கடையில் கொடுத்து வேண்ட கேம் கொடுத்து இப்படி இருக்காது, தரமாக இருக்குது. சாப்பிட்டு சொல்லுங்க, செய்முறை சொல்லுங்க. உங்களுடைய ஆதரவு இம்பார்ட்டன்ட். அந்த ஆதரவு தாங்கும். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்களை எப்படி செய்கிறன்றதை கற்றுக் கொடுக்கின்றேன். நன்றி, வணக்கம்.